Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
tasmac ஊழல், 1000 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு பெருசாக ரெக்க கட்டி பறக்குது. senthilbalaji ஒரு பக்கம் பேட்டி, annamalai ஒரு பக்கம் பேட்டி, ed விசாரணை அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க அதிகாரப்பூர்வமாக. உண்மையிலேயே இந்த tasmac ஊழலில் என்ன நடந்தது சார்?
tasmac ஊழல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமை தொடங்குச்சு. எப்படின்னா மார்ச் 8ஆம் தேதி 3 நாள் நடந்தது. அது வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கட்கிழமை தான் முடிஞ்சது. 3 நாள் நடந்த அந்த விசாரணை, ஈடியுடைய சோதனை எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மீடியாக்கள் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எழுதுனாங்க. தினமலரில் இப்படி போட்டாங்க பலாயிரம் கோடி ஊழல்னு, ஜூனியரில் 40,000 கோடின்னு போட்டாங்க, எல்லா பத்திரிகையிலும் போட்டாங்க, குமுத ரிப்போர்ட்டில் போட்டாங்க, யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக பேசினாங்க. உண்மையிலே டாஸ்மாக்கில் ஊழல் நடக்கிறது, அதாவது ஊழல் நடக்காத துறைகளே கிடையாது. அதில் tasmac ஒன்றும் விதிவிலக்கும் கிடையாது. சரி, இந்த 3 நாட்கள் ஒரு தமிழக அரசினுடைய அரசுக்கு தொடர்புடைய அரசாங்கத்தில் ஒரு பிரதானமான இடத்தை பிடிக்கிற ஒரு துறையில் ரெய்டு நடக்குது. திமுக அரசாங்கம் அப்படியே கள்ள மௌனத்தை சாதித்து கொண்டிருந்தது. ஒரு அறிக்கை விடலை, ஒரு கண்டனம் தெரிவிக்கல, அமைதியாக இருந்தது.
அதிமுக ஆட்சி காலத்தில் தலைமைச் செயலகத்தில் கூட ஐடி ரைடு நடந்தது. ஆனால் அப்பயும் அதிமுக அது குறித்து எதுவும் பேசலையே சார்.
இல்லை, ஆளுங்கட்சி வந்து பேசாமல் வந்து இருப்பது என்பது ஒரு சாமர்த்தியமாக எடுத்துக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு கண்டனம் தெரிவிக்கணும். நீங்கள் அப்போட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த ரைடு நடக்குது. செக்ரட்டரியேட்டில், தலைமைச் செயலகத்தில், தலைமைச் செயலாளர் ராம்மோகன் ராவ் அறையில் நடந்தது, வீட்டில் நடந்தது.
தலைமைச் செயலகத்தில் அறையில்
அப்போது தமிழ்நாடு போலீஸ் தான் யூஸ்வலாக வந்து பாதுகாப்பு வருவாங்க, வருமான வரித்துறை, சிபிஐ, எந்த ரைடு வந்தாலும். அப்போது சிஆர்பிஎஃப் அப்போ தான் முதல் முதலாக கொண்டு வராங்க. மத்திய இணை இராணுவ படையெல்லாம் வந்து அவர் வீடு, ஆஃபீஸு, இன்னும் பல்வேறு இடங்களில் சோதனை. அப்போ திமுக என்ன அறிக்கை விட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். என்ன வானுக்கும் பூமிக்கும் என்ன குதி குதித்தார்கள் திமுகன்னு தெரியும். ஆனால் குறைந்தபட்சம் அப்பவே என்ன பழிவாங்குற நடவடிக்கை என்று அதிமுகவில் குரல் எழுந்தது. இவங்க சொன்ன பேச்சை கேட்கல, அதற்காக வந்து ஒரு மிரட்டுகிறார்கள் அப்படின்னு. அப்போ ராம்மோகன் ராவுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டது. அந்த அசைன்மெண்ட் ராம்மோகன் ராவ் செய்யணும் தான், ராம்மோகன் ராவ் மிரட்டுவதற்கு தான் அன்றைக்கு வந்தார்கள். அந்த வழக்கு என்னாச்சு? அந்த ஐடி வழக்கு ஒன்றுமே ஆகலையே. சரி, அதை விட்டுருவோம். ஆனால் இந்த tasmac விவகாரத்தில் இப்படி ஒரு ரைடு நடக்குது. 45,000 கோடி ரூபாய் வருமானத்தை பெற்றுத் தருகிற அந்த துறையில் நடக்கிற ஒரு ரைடு ed ஒரு சோதனை நடத்துகிற ஏஜென்சியை கண்டித்து ஒரு மாநில அரசில் குரலை எழுப்பல. அது 3 நாட்கள் முடிந்து கிட்டத்தட்ட 4 நாட்கள் கழித்து, வழக்கமாக ed ஒரு இடத்துல ரைடு பண்ணாங்கன்னா அன்றைக்கி சாயங்காலமே ஒரு ப்ரெஸ் நோட் கொடுத்துருவாங்க, இல்லைன்னா வந்து ட்விட்டர் ஹேண்டில் போட்டுருவாங்க.
அதெல்லாம் கூட அண்மை காலங்களில் தானே சார் அது மாதிரி. அதுக்கு முன்னாடி வந்து ஐடி ரைடு நடத்தோ ed ரைடு எந்த அறிக்கையுமே வராது.
கிடையாது, அந்த மாதிரி கிடையாது. 6-7 ஆண்டு காலமாக நடக்கிற நடைமுறையை சொல்றேன். அப்போ 4 நாட்கள் கழித்து வியாழக்கிழமை மாலை 6 மணி 7 மணிக்கு மேல ed அறிக்கை விடுகிறது. 1000 கோடி ரூபாய் ஊழல் என்று அந்த பிரஸ் நோட் தெரிவிக்கிறது.
இல்லை திமுக ஒருவேளை அச்சப்படுதா, ed நோக்கி நம்ம ஏதாவது அறிக்கை கொடுத்து சிக்கலை உண்டாக்கிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
தமிழ்நாட்டில் எல்லா துறைகளிலும் நடக்கிற ஊழல் tasmac நடக்குது, அது ஒன்றும் புதுசு இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு IAS அதிகாரி தலைமையிலான ஒரு அலுவலகத்தில் தொடர்ச்சியாக 3 நாட்கள் திமுக கண்டிக்கல. குறைந்தபட்சம் ஒரு மற்ற கட்சிகளுக்கு இருக்கிற வேறுபாடுக்கும் அதிமுக இருக்கிற வேறுபாடு என்ன? எதுவாக இருந்தால் இப்போ நீங்கள் மும்மொழி கொள்கையில் உடனே ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, எதிர்க்கிறீங்க. தொகுதி மறைவரை இன்னும் தகவலே தெரியல, என்ன பண்ண போறேன்னு தெரியல, உடனே எதிர்க்கிறீங்க. நிதி வரல, உடனே கேட்குறீங்க, போராடுறீங்க, டெல்லிக்கு போய் போராடுறீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ed அத்து மீறி நுழைகிறது. உங்ககிட்ட சர்ச் வாரண்ட் வச்சுக்கிட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க. ed எஃப்ஐஆர் போட்டால் எங்க ஒன்னா வரலாம். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு திமுக தரப்பிலிருந்து முதலமைச்சர் ஒரு கண்டன அறிக்கை கூட வந்து வெளியிடல. ஒண்ணு, அதிமுக கூட இந்த ஊழல் வந்து என்னடா இப்படி ஒரு ஊழல் நடக்குது, ஒரு நல்ல சான்ஸ் ஆச்சே, நம்ம திமுக ஏறி அடிக்கலாமே அப்படின்னு அதிமுகவும் முன்வரவில்லை.
அதிமுக முன் வராத காரணம் tasmac நிறுவனத்துடைய ஊழல் முறைகேடு அப்படின்னு சொல்றது வந்து அதிமுக காலத்தையும் சேர்த்து அவங்க சொல்றதுனாலயா?
அதாவது இந்த ed வழக்கே பார்த்தீங்கன்னா வித்தியாசமான வழக்கு. இந்த வழக்கு 2016ஆம் ஆண்டிலிருந்து 2022ஆம் ஆண்டு வரை மொத்தம் ஒரு 37 வழக்குகளை ஒன்றாக சேர்க்கிறார்கள். ed வந்து ஒரு இடத்துக்கு விசாரணைக்கு வரணும்னா,
இந்த வழக்கு வந்து ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட வழக்கு.
ஆமா, ed ஒரு விசாரணைக்கு வரணும்னா சோதனை நடத்தும் என்றால் 30 லட்சம் ரூபாய் குறைந்தபட்சம் ஊழல் நடந்திருக்கணும். அப்போ தமிழ்நாடுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த சர்ப்ரைஸ் செக் எப்படின்னா, பொதுமக்கள் கிட்ட இருந்து வர புகாரின் பேரிலும் அல்லது அதிகாரிகளுக்கு இடையே நடக்கிற அந்த டெலிஃபோன் கான்வர்சேஷன் இதை வைத்துக்கொண்டு தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை போய் tasmac ரைடு பண்ணுவாங்க, சர்ச் பண்ணுவாங்க, சர்ப்ரைஸாக பண்ணுவாங்க. அந்த மாதிரி வழக்கு புகார் எல்லாம் பார்த்தீங்கன்னா 15,000, 1.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், இப்படி 37 வழக்குகள், கிட்டத்தட்ட 28 வழக்குகள் அதிமுக ஆட்சி காலத்தில், 7 வழக்கு 8 வழக்கு திமுக ஆட்சி காலத்தில். அப்புறம் இன்னும் கொஞ்சம் மற்ற புகார்களை வைத்து 41 வழக்குகள், அதாவது அதிமுக ஆட்சி காலத்தில் தான் அதிகமான புகார்கள் லஞ்ச ஒழிப்பு துறையில் பதிவாகி இருக்கிறது. திமுக ஆட்சி காலத்தில் 8ஓ 10ஓ எல்லாம் கம்பைல் பண்ணி ஒரு 35-40 லட்சம் ரூபாய்க்கு அரைவு பண்ணி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம், இந்த எஃப்ஐஆரை எப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட் கோர்ட்டுக்கு போக போகிறாங்க, சேலஞ்ச் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இது என்னன்னா, ஒரு ED எஃப்ஐஆர் போடுறதா இருந்தால் காமன் பர்சன் இருக்கணும், ஒரே நபர் புகாரில் இருக்கணும். 30 லட்சம் ரூபாய்க்கு ஊழல் பண்ணாருன்னா ஒரு நபர் இருக்கணும், tasmac டிபார்ட்மெண்ட்டாக இருக்கணும். ஆனால் tasmac டிபார்ட்மெண்ட் இல்லை, பல கடைகள், பல புகார்கள், 5,000, 10,000, 1.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், இதெல்லாம் கம்பைல் பண்ணதே தப்புன்ற மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் தரப்பில் சொல்கிறாங்க. அது எப்படியோ போட்டோம், கோர்ட்டுக்கு போட்டோம், சேலஞ்ச் பண்ணிட்டோம், கோர்ட்டுக்கு போய் தான் நிற்க போதே, அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக பத்திரிகை மீடியாக்கள் எப்படி எழுதி கொண்டிருக்கின்றன, பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல், டாஸ்மாக்கில் கூடுதல் விலைக்கு பாட்டில் விற்கிறாங்க, பில்லு இல்லாமல் பாட்டில் விற்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் tasmac பார்களில் லஞ்சம். ED பிரஸ் நோட்லேயே அழகாக சொல்லியிருப்பாங்க, அந்த பார் பெறுவதற்கான ஒரு நியாயமான நடைமுறை கூட பின்பற்றவில்லை. அதாவது ஒரு பாருக்கு பல பேர் அப்ளிகேஷன் போடணும், ஆனால் ஒரே அப்ளிகேஷனுக்கே பார் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. சரி, அந்த அப்ளிகேஷன் நியாயமாக இருக்கா? கிடையாது. அவனுக்கு GST இல்லை, அவனுக்கு பேன் கார்டே இல்லை, இதெல்லாம் ஊழல். சரி, இந்த ஊழலை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன கண்டுபிடித்தீர்கள், என்ன செய்ய போகிறீர்கள்? இது ரொம்ப பிரதானமான விஷயம். ஏனென்றால் இப்போ மீடியாவில் முதல் 3 நாட்கள் பரப்பப்பட்ட செய்திகள், அதன் பிறகு வெளிவந்த செய்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு தலை சுற்றி போகும். ஏன்னா ஒரு பத்திரிக்கையில் 40,000 கோடி, இன்னொரு பத்திரிக்கையில் 10,000 கோடி, இன்னொரு பத்திரிக்கையில் 14,000 கோடி. ஒரு வருடத்திற்கு 40,000, 14,000, 10,000. டாஸ்மாக்கில் எப்படி ஊழல் நடக்குதுன்னு சத்தீஸ்கர் வேற Annamalai க்கு வம்பு இருக்கிறார். அங்கே வந்து போலி ஆலோகிராம், போலியாகவே மதுபான ஆலைகளிலிருந்து சில்லறை கடைகளுக்கு வியாபாரம், அதே மாதிரி தான் இங்கேயும் தமிழ்நாடுங்கிறார்.
போலி பாட்டில்கள் மூடி எல்லாமே பாட்டிலிங் பண்ணுறது எல்லாமே போலி இருக்குது. 100 லிட்டர் தான் உற்பத்தி ஆகணும்னா அந்த ஆலையில் 30 லிட்டர் இன்னும் கூடுதலாக உற்பத்தி செய்து அதை சில்லறை விற்பனை கடைகளுக்கு கொண்டு போகிறது. இப்போ இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மின்சார அளவு 100 லிட்டருக்கு எவ்வளோ மின்சாரம் தேவைப்படும், கூடுதலான மின்சார அளவு, இதெல்லாம் வைத்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்றாரு. Annamalai சொல்லக்கூடியது பார்த்தா தமிழ்நாட்டில் மது உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகளில் மிகப்பெரிய முறைகேடுகள் நடக்கிற மாதிரி தெரியுது.
அதாவது ஒரு படிக்காத நபர் சொன்னால் கூட நான் ஏற்றுப்பேன். ஒரு படித்தவர், IPS படித்தவர், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகவல்கள்லாம் வந்து வித்தின் செகண்டில் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். இந்தியாவிலேயே அதிக கட்டுப்பாடு உள்ள துறை நீங்கள் வந்து tasmac தான். பியர், பிராந்தி, விஸ்கி தயாரிக்கிற துறை தான். கட்டுப்பாடுகள் மட்டுமல்ல, சட்டத்திட்டங்கள் மிக கடுமையானவை. இந்த தயாரிப்பு நிறுவனங்களுக்கு வந்து போடப்பட்டிருக்கிற அந்த சட்டங்கள், விதிகள், நடைமுறைகள்லாம் வந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப கஷ்டம், ஃபாலோ பண்ண முடியாது. ஆனால் அதில் ஊழல் நடக்கிறத மறுக்கல. மதுபான கடைகள், சில்லறை கடைகள், TASMAC, Elite, FL2, FL3 licence எல்லாத்துலேயும் ஊழல், மறுக்கவே மாட்டேன். ஆனால் இவர் சொல்றாருல, மதுபான ஆலைகளிலிருந்தே பாட்டில்கள் தயாரித்து எக்ஸைஸ் வரி, கலால் வரி கட்டாமல் சில்லறை கடைகளுக்கு பாட்டில்கள் விநியோகம் செய்யப்படுகின்றன, அதன் மூலமாக பணம் மீண்டும் மதுபான ஆலைக்கு வருகிறது அப்படின்னு. அதெல்லாம் பொய், நடத்தவே முடியாது.
நீங்கள் ஸ்பிரிட் எவ்வளோ வாங்குறீங்கன்னு கணக்கு இருக்கு. சரி, ஸ்பிரிட் வாங்குறது மட்டுமல்ல, பாட்டிலிங் எவ்வளோ பண்ணுறீங்க, எவ்வளோ பேக்கேஜ்னு ஒவ்வொரு மதுபான ஆலையிலும் துணை கலெக்டர் அந்தஸ்தில் tasmac அதிகாரி இருக்கார். தாசில்தார் மாதிரி அங்கே ஒரு டெப்டி கலெக்டர் மாதிரி ஒரு ரேங்க்ல இருக்கார். அவர் வந்து எல்லாத்துக்கும் சீல் வச்சு ஹாலோகிராம் வச்சு பேக்கிங் பண்ணி கலால் வரி கட்டப்பட்டிருக்கு, இத்தனை பெட்டிகள் இந்த லாரியில் குடோனில் ஏறி இருக்கு போயிருக்குன்னு தெரியணும். அவர் சொல்கிறாங்களே, எல்லாரும் அப்படிதான் மீடியா ஃபுல்லாக அப்படி நினச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா
இல்லை, இப்போ மீடியாக்கள் இதில் சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, மதுபான ஆலை அதிபர்களும் tasmac அதிகாரிகளும் ஒரு கூட்டு வைத்து கொண்டு ஊழல் செய்திருக்கிறார்கள் அப்படின்றாங்களா? அப்போ இதெல்லாம் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா? இல்லை
வாய்ப்பே கிடையாது, எனக்கு தெரிந்து வாய்ப்பே கிடையாது. அந்த அடிப்படையில் தான் ed உள்ள வந்திருக்கு. அதாவது தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா மிக மோசமான குடிகார மாநிலங்கள். மற்ற மாநிலங்களை காட்டிலும் அதிகமாக குடி கொண்ட மாநிலம் முதல் ஆந்திரா, ரெண்டாவது தமிழ்நாடு, மூணாவது கர்நாடகா இருக்கும். மற்ற மாநிலங்கள் இதோட குறைவு தான். நீங்கள் மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச பெருசாக இருக்கலாம், மகாராஷ்டிரா பெருசாக இருக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு குடி போதைக்கு அடிமையான மாநிலங்கள், அதிகமான மாநிலங்கள் இது மூணு தான். இதில் தயாரிப்பு நிர்வாகிகளிடமிருந்து மதுபான ஆலைகள் வந்து ஆளுங்கட்சிக்காக மாதம் மாதம் பார்ட்டி ஃபண்டு நிதி தருகிற முறையும் இந்த இடத்துல தான். வேற எந்த ஸ்டேட்லையும் கிடையாது. மகாராஷ்டிரில் கிடையாது, உத்தரப்பிரதேசத்தில் கிடையாது. அங்கே இருக்கும் ஒரு தேர்தல் நிதி, இல்லைன்னா கட்சிகளுக்கு வேற ஏதாவது ஃபண்டுன்னு கேட்டால் வாங்கிக்கலாம். ஆனால் மாதந்தோறும் பெட்டிக்கு இத்தனை ரூபாய் என்று வசூலிக்கிற நடைமுறை தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா. வேற எந்த ஸ்டேட்லையும் இவ்வளோ மோசமான நிதி பெறுகிற கலாச்சாரம் இல்லை. நீங்கள் வந்து ப்ரிவிலேஜ் லைசன்ஸ், இந்த லைசன்ஸை கொடுத்துட்டா கேன்சல் பண்ண முடியாது. நீங்கள் கோர்ட்டுக்கு போகணும். கவர்மெண்ட்டில் மற்ற கடைங்களுக்கு ஹோட்டலுக்கு லைசன்ஸ் கொடுத்துட்டு கேன்சல் பண்ணீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் ப்ரூவரி டிஸ்டிலரி லைசன்ஸ் கொடுத்துட்டு கேன்சல் பண்ணுறது கோர்ட் வரைக்கும் போகணும். அவ்வளோ ப்ரிவிலேஜ் லைசன்ஸ் இது. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டி ஃபண்ட் கலாச்சாரம் எப்போ தொடங்குச்சுன்னா 2006 2011 திமுக ஆட்சி காலத்தில் தொடங்குச்சு. அப்போது இதில் யார் யாருக்கு என்ன தொகை அப்படின்றது, எவ்வளோ பாட்டில் தயாரிக்கிறீங்கன்ற கணக்கை வைத்து, ஸோ இது ஒரு பார்ட்டி ஃபண்ட் கலாச்சாரம். ஆனால் ஸ்பிரிட் எவ்வளோ வாங்குறீங்க, எவ்வளோ யூனிட் ஓடுது கரண்ட்டு, இப்போது 1000 பாட்டில் தயாரிப்பதற்கு எவ்வளோ கரண்ட்டுன்னு கண்டுபிடிச்சிடலாம். annamalai கூட சொல்கிறாரு. அதெல்லாம் ஏமாற்றவே முடியாது. ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் விளக்கமாக சொல்கிறேன். இப்போது ஒரு எக்ஸ் தொழிற்சாலை இருக்கிறது. அந்த எக்ஸ் தொழிற்சாலை தயாரிக்கிற ஒரு 10,000 பியர் பாட்டிலை, 10,000 பிராந்தி பாட்டில், 10,000 விஸ்கி, 30,000 பாட்டில் தயாரிக்குன்னு வச்சுங்க. அது தயாரித்து tasmac அனுப்பணும். அவங்க tasmac குடோனுக்கு அனுப்பிச்சு தான் சில்லறை கடைகளுக்கு போவோம். அப்போ டாஸ்மாக்கு கலால் வரி கட்டி பிறகு tasmac ஏற்றுக்கொண்டு குடோனுக்கு அனுப்பி வைக்கும். குடோன்லேருந்து எந்தெந்த கடைக்கு எவ்வளோ தேவைன்னு இன்டென்ட் பார்த்து அனுப்புவாங்க. இப்போ இந்த எக்ஸ் கம்பெனி தயாரிக்கிற 30,000 பாட்டிலில் 15,000 பாட்டில் வரி கட்டி குடோனுக்கு அனுப்பிச்சுறாங்க. மீதி 15,000 பாட்டில சில்லறை கடைகளுக்கு இவங்க அனுப்புறாங்கன்னு வச்சுக்கோமே. annamalai குற்றச்சாட்டு, மீடியாக்கள் எழுதினபடி இந்த 15,000 பாட்டில் எத்தனை கடை, 4,800 கடை இருக்கு. ஸோ இந்த கடைகளை எவ்வளோ கடைக்கு அனுப்பி இந்த பணத்தை எப்படி வசூல் பண்ணுவீங்க? ஏனென்றால் டாஸ்மாக்கில் விற்பனையாகிற அந்த பணம் மறுநாள் வங்கியில் செலுத்துகிறோம். கலெக்ஷன் ஏஜென்ட்லாம் கிடையாது. எங்கேயா ஊர் டொக்கில் இருக்கிற இடத்துல வேணால் கலெக்ஷன் ஏஜென்ட் நைட்டில் பணம் திருடு போயிடும், கொள்ளை அடிச்சிருவாங்கன்னு சொன்னால் அங்கே போவாங்க. மற்றபடி பெருவாரியான கடைகள் வங்கியில் பணம் செலுத்தணும். ஒன்று, இந்த 15,000 பாட்டில் வரி கட்டி அனுப்புறது, 15,000 பாட்டில் வரி கட்டாமல் அனுப்புறது. இந்த பணத்தை அங்கே இருக்கிற சேல்ஸ்மேன், ஒரு 3 சேல்ஸ்மேன் இருப்பான், ஒரு சூப்பர்வைசர் இருப்பான். அவன் 15,000 பாட்டில் வந்து வரி கட்டுறதும் மீதி வரி கட்டாதது எப்படி பிரிப்பான், எப்படி விற்பான், எப்படி விற்று அனுப்புவான்? அப்போது நீங்கள் 4800 கடைகளில் 3 பேர் வேலை செய்கிறாருன்னா அந்த 4800 கடையில் வேலை செய்கிற ஊழியர் அத்தனை பேரும் திமுக தொண்டர்களா? அதிமுக இருக்க மாட்டானா? கம்யூனிஸ்ட்கார இருக்க மாட்டானா? மற்ற கட்சிக்காரர் இருக்க மாட்டானா? விஜய் கட்சிக்கார இருக்க மாட்டானா? விஜயகாந்த் கட்சிக்காரர் இருக்க மாட்டானா? சொல்ல மாட்டானா? அரசாங்கமே திருட்டுத்தனமாக ஊழல் செய்ய சொல்கிறது. எங்களுக்கு வருகிற 30,000 பாட்டில் 15,000 பாட்டில் கள்ளத்தனமாக விற்க சொல்கிறார்கள். அந்த கள்ளத்தனமாக விற்கிற பணத்தை வாங்கி கள்ளத்தனமாக நாங்கள் செலுத்துகிறோம். மீதி 15,000 பாட்டில் அவன் அரசாங்க கஜானத்துக்கு போர் சொல்ல மாட்டானா? சரி, இப்படி விட்டுருங்க. இதுல என்ன கொடுமைன்னா, இப்ப இருக்கிற ஆலைகள் 11 டிஸ்டிலரி இருக்கு, 8 புருவரி இருக்கு. இந்த டிஸ்டிலரி புருவரியில கள்ளத்தனமாக தயாரிக்கிற, கள்ளத்தனமாக வரி கட்டாம போய் ரிட்டர்ன் போய் வர்றதுலாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீங்க வந்து திருட்டுத்தனமாக விற்க சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், ஆந்திரா பார்டர்ல விற்கிற மதுபான கடைகள், பாண்டிச்சேரி பார்டர்ல இருக்கிற மதுபான கடைகள், கர்நாடகா பார்டர்ல இருக்கிற மதுபான கடைகள்ல இதை விட சீப்பாக கிடைக்கும் பாட்டில். அப்போ அந்த கடைக்காரன் அந்த பாட்டில இறக்கிட்டு இந்த கள்ளத்தனமாக விற்க சொல்வதற்கு பதிலாக இந்த பாட்டில் விற்று கூடுதல் லாபம் அடைய மாட்டானா? இப்போ நான் இப்போ கள்ளத்தனமாக விற்கிற பாட்டில் 20 ரூபா கமிஷன் கொடுக்குறான்னு வச்சுங்களேன் மதுபான ஆலைகள், அவனுக்கு கர்நாடகாலேயோ பாண்டிச்சேரியிலோ இதோட குறைவாக கிடைக்கும். அந்த பாட்டில் விற்க மாட்டான். அப்போ நீங்களே திருட்டுத்தனம் செய்யும் போது tasmac கடையில் இருக்கிற ஊழியர்கள் திருட்டுத்தனம் செய்வார்களா செய்ய மாட்டாங்க? நீங்க சொல்லுங்க. அப்போ எப்படி இந்த ஊழலை ஏத்துக்கிறாங்க? அதை நம்பிதான் ED வந்தது. ஆனால் இந்த மாதந்தோறும் தருகிற பார்ட்டி ஃபண்டு, அதுல தான் ஊழல். எப்படின்னா யார் யார் எவ்வளவு தயாரிக்கிறாங்கன்றது நாளைக்கு போக நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய விஷயம் பேசணும். ஆனால் ஊழல் நடப்பது உண்மை. ஊழல் நடந்தால் நீங்க கண்டுபிடிச்சி என்ன நடவடிக்கை எடுக்கிறதா ED கேட்கறேன். ED இவ்வளோ பேசுறாங்கல்ல, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க இதுவரை? எத்தனை கேஸ்ல ED நடவடிக்கை எடுத்திருக்காங்க சொல்லுங்க பாப்போம். அதாவது சொல்றாருல, 2016 கேஸ் போட்டுக்கிறாங்க. இந்த ஊழல் வந்து annamalai சொல்றாரு நியாயமாக விசாரணை நடக்கணும், செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மீண்டும் கேன்சல் செய்யப்பட வேண்டும், மீண்டும் அவர் சிறைக்கு போனன்றார்ல.
அது ED வந்து நீதிமன்றத்தில் அப்ரோச் பண்ணணும்.
சரி, senthilbalaji போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை வாங்கி தருவதாக சொல்லி மோசடி செய்த அல்ல ஊழல் செய்த தொகை எவ்வளோ? 1.5 கோடி. 1.5 கோடி ரூபாய்க்கு senthilbalaji எவ்வளவு நாள் ஜெயில் வச்சிங்க? ஒரு வருஷத்துக்கு மேல, 13 மாதங்களுக்கு மேலாக 1.5 கோடி ரூபாய் ஊழலுக்கு senthilbalaji சிறை வைத்தீர்கள் ED. சரிங்களா? அதெல்லாம் annamalai யோட சேலஞ்சில் வச்சுப்போமே. சரி, நான் என்ன கேட்குறேன், என்னுடைய கேள்விதான், 2023-4 மணல் ஊழல் என்று ஒரு ஊழல் கண்டுபிடிச்சாங்க. எங்க நம்ம தமிழ்நாட்டில் மணல் ஊழல் என்ன மீடியா எழுதுனாங்கன்னா, 3 man gang controls Tamil Nadu sand mines enforcementdirectrate. அமலாக்கத்துறை சொல்லுது மூன்றே மூன்று பேர் தான் தமிழ்நாட்டுடைய மணல் குவாரிகளை மெயின்டைன் செய்தார்கள் என்று சொல்லிட்டு, ஆஸ் எக்ஸ்பிரஸ், ஏன்னா மற்ற பத்திரிகை பட்சம் தப்பாக நினைப்பாங்க. As per enforcementdirectrate investigation into the alleged rupees 4,730 crore river sand mining scam across 28 sites in Tamil Nadu, just 3 people allegedly control the entire sand mining business in the state. 4730 கோடி ரூபாய் ஊழல் மணல் விவகாரத்தில். இதுல ED வந்து உள்ள வந்தாங்க. இதுல கலெக்டர்லாம் கூட விசாரிச்சாங்க. 6-7 கலெக்டருக்கு அனுப்பிச்சு அந்த கேஸ் எங்க இருக்கு? சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் இருக்கு. சரி, இந்த மணல் 4730 கோடி ரூபாயில் senthilbalaji சிறை வைத்தது போல் எத்தனை பேரை சிறை வச்சிங்க? ஒரு இது வரைக்கும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலையாமே. இது வரைக்கும் ஒரு குறைந்தபட்சம் நீங்க இவ்வளவு ஊழல்னு சொல்றீங்களே, ஏன் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல? அப்போ EDயுடைய பராக்கிரம், வருமான வரித்துடைய பராக்கிரமம், சிபிஐயுடைய பராக்கிரமம், இதுக்கெல்லாம் எதுக்கு பயன்படுகிறது?
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா senthilbalaji என்ன சொல்கிறாருன்னா, annamalai 1000 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ED சோதனை நடத்தி சில நாட்களுக்கு பின்னர் இந்த அறிக்கையை வெளியிடுகிறார்கள். அதில் அது அவர் குறிப்பிட்ட அதே தொகை வருகிறது. இல்லை 1000 கேள்விகள் இருக்குது அப்படின்னு.
இல்லை, அதெல்லாம் அரசியல். annamalai 1000 கோடி சொன்னதுக்கு பிறகுதான் ED வந்து 1000 கோடி ரூபாய் என்று அறிவிக்கிறது, ஊழல் சொல்லி பிரஸ் நோட் வருது. அதெல்லாம் அரசியல், அதை விட்டுருவோம். நான் என்ன கேட்கிறேன், EDயுடைய இந்த ரைடு சோதனை எல்லாம் நடத்திய பிறகு இதுவரை எத்தனை பேரை சிறையில் அடைத்தீர்கள்? மணல் சொன்னேன், இந்த ஆட்சிக்கு வந்து மணல் விவகாரம் என்ன நிலைமையில் இருக்கிறது. இதுக்கு முன்னாடி டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை சொல்றேன், என்னன்னா கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே இதுவரை நடக்காத ரைடு ஒன்று நடந்தது. sasikala குடும்பத்தில் கிட்டத்தட்ட 190 இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடத்தி மிகப்பெரிய ரைடு பண்ணாங்க. இது NDTVயுடைய நியூஸ், நான் வேற செய்தி கூட எடுத்துக்கல. காரணம் என்னன்னா, ₹1430 crore undeclared wealth found in raid Sasikala and Jaya TV. அவங்க ரிலேட்டிவ்ஸ், sasikala குடும்பத்தில் ஜெயா டிவி, அவங்க தினகரன், மற்ற இருக்கிற எல்லா குடும்ப உறுப்பினர்கிட்ட இருந்து ரைடு பண்ணி கிட்டத்தட்ட இது வரைக்கும் இந்திய சரித்திரத்திலே கிடையாது, கிட்டத்தட்ட 1500 அதிகாரிகள் 190 இடங்களுக்கு வந்து சென்று இவ்வளோ மாஸ் ரைடு பண்ணாங்க. இந்த கேஸ் என்னாச்சு? அப்ப யோசித்து பாருங்க. ED, ID, ஏன் ttvdhinakaran லஞ்சம் கொடுத்தா ஒரு வழக்கு போட்டாருங்கல்ல, வழக்கு போட்டு ஜெயிலுக்கே போனார் அவர், டக்கு டக்குன்னு ஜெயிலுக்கு போனார். அந்த வழக்கு என்னாச்சு? இன்னைக்கு டோட்டலாக தினகரன் பாஜகவுடன் சரணாகதி அடைந்திருக்கிறார். சரணாகதி கிட்டத்தட்ட வேற வழியே இல்லை, சரண்டர். காலில் விழுந்து அப்படியே இன்னும் எந்திரிக்கவே இல்லை அவர். பாஜகவுக்காக என்ன ஒன்னா பேசுவார். மாநில தலைவர் Annamalai க்கும் ttvdhinakaran தான் போட்டி. இப்போ எப்படி பாஜகவுடைய கொள்கை ஆதரிப்பதில் யாருக்கு போட்டினீங்கன்னா டிடிவி தினகரனா Annamalai யா, அந்த லெவலில் இருக்கு. அந்த வழக்கு என்னாச்சு? அதை விட கொடுமையான மேட்டர் ஒன்று இருக்கு, நாட்டு மக்களுக்கு தெரியும். ஏன்னா ஈடியோட ரோல் என்ன, ஈடியோடைய நம்ம தகுதி தராதரம் என்ன. இது தினத்தந்தியில் வந்து செய்தி. இயக்குனர் சங்கர் சொத்துக்களை முடக்கிய அமலாக்கத்துறை உத்தரவுக்கு தடை. இந்த வழக்கில் அமலாக்கத்துறை வந்து அவருடைய கதை வந்து திருட்டு கதை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் புகார் செய்து, அந்த புகாரின் பேரில் அவர் சம்பளம் வாங்கிய தொகைக்கு ஈடான அந்த 11 கோடி ரூபாய் சொத்துக்களை ed வந்து ஃப்ரீஸ் பண்ணுது. உடனே அந்த கோர்ட்டுக்கு போறார். சம்பந்தமாக கோர்ட்டுக்கு போகும்போது பெஞ்சு நீதிபதிகள் MS Ramesh, N Senthilkumar முன்பாக விசாரணைக்கு வருது. அவங்க அழகாக கேள்வி கேட்குறாங்க, ஒரே ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதில் அந்த வக்கீல் தரப்பு கேட்குறாங்க, எந்திரன் படத்தின் கதை விவகாரத்தில் சங்கர் காப்புரிமை சட்டத்தை மீறவில்லை என்று ஆரூர் தமிழ்நாடன் தாக்கல் செய்த வழக்கில் சென்னை ஹைகோர்ட் தனி நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். ஆனால் இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் அமலாக்கத்துறை சொத்தை முடக்கம் செய்துள்ளது. எந்திரன் திரைப்படத்தின் கதைக்காக மட்டும் 10 கோடி ரூபாய் ஊதியத்தை சங்கர் பெறவில்லை. இயக்கம், வசனம், டைரக்ஷன் உள்ளிட்ட எல்லா பணிகளுக்கும் சேர்த்து ஊதியத்தை பெற்றிருக்கிறார். இதெல்லாம் சொல்லி இது தப்பு, ஏற்கனவே இந்த கதை திருட்டு கதையிலன்னு சிங்கிள் ஜட்ஜி சொன்ன பிறகு இதை வந்து அமலாக்கத்துறை கைக்கு வருது, எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஜட்ஜி கேட்கும்போது தனிநபர் அளித்த புகாரின் அடிப்படையில் குற்றம் நடந்துள்ளதாக கூறி அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்ய முடியுமா? ஏற்கனவே ஒரு நீதிபதி சங்கருக்கு ஆதரவாக தீர்ப்பளித்துள்ள நிலையில் இந்த புகாரின் இறுதி முடிவுக்காக காத்திருக்காமல் இவ்வாறு நடவடிக்கை எடுத்தது ஏன் என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்புகிறார்கள். அதுக்கு வக்கீல் வேற அமலாக்கத்துறை வக்கீல், ed வக்கீல் சொல்றாரு, அமலாக்கத்துறை நடவடிக்கை சங்கர் வந்து எந்த பாதிப்பும் கிடையாது எடுத்ததுனால அவர் வழக்கை வந்து ஃபேஸ் பண்ணட்டும், தடை பண்ணிட்டாங்க. யோசித்து பாருங்க, அமலாக்கத்துறை எந்த அளவுக்கு எப்படி போயிருக்கிறது. மதுரையில் ஆங்கிட்டு திவாரின்னு ஒரு அமலாக்கத்துறை இன்ஸ்பெக்டர் லஞ்சம் வாங்கி மாட்டி சின்ன ஆயிருக்கார். அதே மாதிரி பல மாநிலங்கள் குஜராத்தில், மத்திய பிரதேசத்துலலாம் மாட்டியிருக்காங்க. ஆனால் கேட்குறேன், நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்களே, அதுக்கப்புறம் அந்த துறை ஒரு சுதந்திரமாக லஞ்சம் இல்லாமல் நேர்மையோடு நீதியோடு நடக்குதா? மணல் வந்து இன்னைக்கு விலை கம்மியாயிடுச்சா? ed அடிச்சிங்க, ரைடு அடிச்சிங்க, 4 பேர் பிடிச்சிங்க, கோர்ட்டு கேஸ் அலைய விட்டீங்க, என்ன ஆச்சு? மணல் இப்போ வந்து அது 630 ரூபாய் விற்குதா ஒரு லோடு மண்?
அரசாங்கம் போடுற பில்லு அடிப்படையில் மணல் விற்கிறதா? அதனால திமுக ஆட்சிக்கு எதிராக நீங்க ED இது விவகாரத்தை கையில் எடுத்து இன்னும் 10 மாத காலத்திற்கு திமுகவுக்கு பூர்ணாயுசு நித்திய கண்டம். அந்த மாதிரி 11 மாசம் ஆட்சி புரிகிற வரை ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக வந்து அடிக்கும். இந்த விவகாரத்திலேயே பார்த்தீங்கன்னா tasmac எம்டி விசாகனுக்கு எதிராக அத்தனை ஆவணங்கள் இருக்குன்னு ED தரப்பில் சொல்லப்படுகிறது. அவர் வைத்திருந்த மொபைல் ஃபோன் எடுத்துட்டாங்க, டாக்குமெண்ட் எடுத்துட்டாங்க. அதில் வந்து திமுக தலைமை சிக்கும்லாம் சொல்லிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் வெளிப்படையாக சொல்றாங்க, உதயநிதிக்கே சிக்கலுங்கிறாங்க.
இதில் உதயநிதிக்கு இதில் என்ன தொடர்பு வருது?
இது துறை அமைச்சர் senthilbalaji, அவர் ஊழல் நடக்கல, எல்லாம் நேர்மை நடந்துன்னு சொல்றார். ஆனால் இந்த விவகாரத்தை வைத்துக்கொண்டு, ஏனென்றால் senthilbalaji சிறையில் இருக்கும்போது இந்த துறையை வந்து நிர்வகித்தவர் முத்துசாமி. அப்போ அவருடைய காலகட்டத்தில் என்ன ஊழல் ஏது ஊழல்னு வெளியே தெரியல. அப்போ பாட்டில் கூடுதலாக வித்தாங்க. இப்போ மெயினாக வந்து கூடுதல் விலை பாட்டில் வித்தது கேஸு. அப்புறம் இந்த பாட்டிலிங் கம்பெனி அவங்க தான் வந்து இந்த மதுபான ஆலைகளுக்காக அந்த பணத்தை வந்து கன்வர்ஷன் பண்ணி கொடுத்தது. கூடுதல் இப்போ லஞ்சம் பணம் இருக்குல்ல, இந்த பார்ட்டி ஃபண்டு கொடுத்ததே பார்த்தீங்கன்னா பாட்டிலுக்கு மூடி தயாரிக்கிற கம்பெனி, அட்டைப்பெட்டி கம்பெனி, பாட்டில் சப்ளை பண்ணுற கம்பெனி, இவங்க தான் வந்து கூடுதல் பணம் வாங்கி கொண்டு இவங்க ஒரு பாட்டில் 10 ரூபா விற்கிறாங்கன்னா 20 ரூபா வாங்கிக்கிறது ஒரு பாட்டில். அந்த மீதி 10 ரூபாவை பேங்க்லேருந்து டிரா பண்ணி கொடுக்குறாங்க. இதுதான் குற்றச்சாட்டு. இந்த ஊழல் நடந்திருக்கிறது. இப்போ இந்த ஊழல் விவகாரமாக இவங்க கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கி யாரு சப்ளையர்ஸ், இந்த மதுபான ஆலைகளுக்கு பாட்டில், மூடி, அட்டைப்பெட்டி, டேப்பு, ரா மெட்டீரியல் சப்ளை பண்ண எல்லாருக்கிட்டையும் ஸ்டேட்மெண்ட் வாங்கி மதுபான ஆலைகளை நெருக்கி, ஏன்னா மதுபான ஆலைகளை PML act போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கைது பயம் இருக்கும். ஸோ ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வைத்துக்கொண்டு திமுக தலைமை, குறிப்பாக துணை முதலமைச்சர் உதயநிதியை நெருங்கலாம் அப்படின்ற திட்டம் இருப்பதாக தகவல் இருக்கிறது. உதயநிதிக்கு தான் இது அடுத்த டார்கெட். இதில் என்னெல்லாம்னா tasmac பணம் ஃபண்டு யாருக்கு போச்சு, எப்படி வந்ததுன்னு அவருடைய விசாகனுடைய மொபைல் ஃபோனில் இருக்கிற டாக்குமெண்ட் எங்களுக்கு காட்டுது. அது உதயநிதியுடைய நெருங்கிய நண்பரிடம் போய் சேர்ந்திருக்கிறது அப்படின்னு தகவல் பரப்புகிறார்கள். உண்மையா நமக்கு தெரியாது, பொய்யான்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த விவகாரத்தில் திமுக சிக்கி தவிக்கும், அதிகாரிகள் சிக்கி தவிப்பார்கள், விட மாட்டாங்க. பாஜக annamalai சேலஞ்ச் பண்றாருல, எவ்வளவு சேலஞ்ச் பண்றாரு, ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், விட மாட்டாங்க, நேர்மையா நடத்தணும் விசாரணைங்கிறாரு.
ED நேர்மையாக விசாரணை நடத்தணும். 17ஆம் தேதி தலைமை அலுவலகம் எக்மூரில் உள்ள tasmac தலைமை அலுவலகத்துக்கு முற்றுகையிட்டு போராட்டம். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஏறத்தாழ 5000 tasmac கடைகள் முன்னாடி முற்றுகை போராட்டம் அப்படின்றாங்க.
முற்றுகை போராட்டம்.
கடைகள் முன்னாடி முற்றுகை போராட்டம்னா அதில் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. tasmac கடைக்கு வரவங்களுக்கு விற்பனை அதில் இடைஞ்சல் ஏற்படும், அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் போக, senthilbalajiயை அமைச்சரவையிலேருந்து நீக்கணும், இல்லை ED வந்து சார்ஜ் ஷீட் போட்டு நடவடிக்கை எடுக்கிற வரை இந்த போராட்டம் தொடரும்ன்றாங்க.
அவர் ஜாமீனை ரத்து பண்ணோம்.
இப்போ ஈடியை வேகப்படுத்தணுன்றது தான் Annamalai யோட இந்த போராட்டத்தோட நோக்கமா?
ஈடியை வேகப்படுத்தலாம்னு சொல்ல நான் என்ன கேட்குறேன், ed இதுவரை நடத்திய சோதனைகள், ed இதுவரை நடத்திய விசாரணைகள், போட்ட வழக்குகள், இதிலெல்லாம் வந்து நியாய நீதி கிடைச்சிருக்கா? அதனால தான் நான் இவ்வளோ பட்டியல் போட்டேன். sasikala பட்டியல், மணல் பட்டியல், directorshankar கேஸில் எப்படி ed பண்ணுறாங்க, முதல்ல ஒரு டாக்டர் மிரட்டின கேஸு. அப்போது நீங்கள் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட வழக்குகள் 41 வழக்குகள், 41 வழக்கில் கம்பைல் பண்ணி போட்ட இந்த எஃப்ஐஆர் நிற்குமா அப்படின்றதே ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ed எப்படி 3 நாள் tasmac நிறுவனங்கள் எல்லாம், அது தொடர்புடைய நிறுவனங்கள் எல்லாம், மதுபான ஆலைகள் எல்லாம் ரைடு பண்ணி ஒரு அறிக்கையை கொடுத்த மாதிரி என்ன வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்குது, ஏன் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது, நீதிமன்றத்துக்கு அவங்க போய் நிற்க நாள் நிற்குதா, இல்லை அந்த வழக்குடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்லாம் ஒரு அறிக்கை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அறிக்கை கொடுப்பது மட்டுமல்ல, இன்னொரு நீண்ட நம்ம நேரம் பேசிட்டோம். இந்த விவகாரத்தில் ed இன்னும் யாருக்கெல்லாம் என்ன சலுகை செய்திருக்கிறது, இன்னும் என்ன பிரச்சனைகள் வந்து tasmac சந்திக்க போகிறது, யார் தப்பித்தார்கள், யார் சிக்கப் போகிறார்கள்னு நாளைக்கு பேசுவோம்.
நன்றிங்க.
நன்றி.